Om, jisvara, guru Deus. இது இப்ப நாம என்ன செய்யறோம் இப்ப திட்டி கிட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க இந்த கஷ்டத்துல இருந்து மேடத்துக்காக இங்க வர்றீங்க ஆக இந்த மிக இந்த எண்ணங்கள் அதுல எதை இந்த கஷ்டத்தை எப்படியோ சாமி கிட்ட சொல்லி ரெண்டு ஆசீர்வாதம் வாங்கினா நல்லா இருக்கணும் அப்ப இந்த உபதேசம் வரும்போது சந்தர்ப்பம் கிடைக்கும் ஒருத்தர் ஒரு போலீஸ்காரர் வந்தார் இங்க நிமிடானார் வந்த உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எனக்கு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கொண்டாரு நம்ம தவ உணவு வந்து ஊனமாக இருந்த அளவுக்கு நம்ம ஒரே செய்யும் எப்படியோ அவன் நல்ல வழி வரணும் உங்கிற நினைக்கி அவன் என்ன செய்துல இருந்துக்கிட்டு எல்லா வீட்டையும் பெட்டி வாங்கி அந்த பெட்டியில மாற்றுறதும் அதை காசு ஆசமா வந்து குறைஞ்ச சாப்பாடும் போட்டோம் அவனுக்கு வேண்டிய ஒரு செய்தோம் ஆனால் அவனுடைய செயல் என்னாச்சு அவன் இச்சைக்கே செயல்பட்டு வந்தான் அவன் பலமாகங்கிட்ட தேடி சிறந்தான் தேடி சென்று இவன் பக்கத்துல வந்தவன் பிறந்த எனக்கு இங்க இருந்தான் சோற போட்டோம் வெள்ளம் போட்டோம் இவன் ஏற்றுக்கொள்ள இருந்தேன் ஆக அந்த ஆழத்தை போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்த உடனே அதை உணவு நீங்க இந்த மாதிரி அயோத்தியன தகவனத்தில் வச்சிருந்தா உங்களுக்கு கெட்ட தானே வரும்னு சொல்லி பள்ளிக்கூடத்துல சரியாத பிள்ளைகளாம் வந்து படிக்கிறாங்க அவங்கள முட்டாளா வச்சு இந்த பள்ளியுடன் முத்தா ஆக்கி போடுங்க நினைச்சிட்டு யாரையும் சேர்க்காம இருக்க முட்டாள திரு பருள் சொன்ன உடனே ஏன்னா அயோக்கியா வைக்கிறீங்க நல்லவங்களுக்கு நான் பாடசாலை வைக்க வேண்டியது இல்லைங்க நல்லவங்களுக்கு அவங்க அறிவின் தன்மை வளரும் நினைவனும் அறியாதவனுக்குத்தான் உணர்வை ஏற்று அந்த அறியும் தன்மை கொண்டவரும் இதுதான் நம்ம தவ வரும் ஆக எதனையும் உணர்வை பரிசெய்து தவத்தால் தொடுக்கும் நிலைகளை சொல்றோம் அவன் எதை தவம் இருந்தா நம்மளுக்கு எப்படி அந்த உணவு ரெண்டு ரூபா வருது அவனை ஏமாத்தனா இப்படி இதை வச்சு இவனுக்கு சமாளிக்கிறது இந்தக்காக வச்சிருநோட்டம் பெட்டி கொண்டான அதை எடுத்து சொல சேவை பண்ணிக்கிறான் இப்படி வேலையை செய்யணும் இப்படி மாற்றி மாற்றி வந்து ஒவ்வொன்றா கூறிக்கிட்டே போகுது ஆனா எதுவும் யாருக்கும் போட முடியல நேரங்காலம் அதிகமாகுது ஏசி பேச ஆரம்பிச்சாங்க எதையும் சமாளிக்க முடியும் அவருடைய நிலைகள் மாறிவிட்டோம் ஆனா இங்க இருந்தும் கூட சபவனத்துக்கு வந்தான் சபரி வசதியை கொடுத்தோம் எல்லா வசதியும் கொடுத்தா அவன் தர இல்லைன்னா அவர் அங்கிருந்து வந்தாரு இங்க கேட்டாரு கேட்ட உடனே அவரு போன கேட்டுக்கிட்டு இருந்தவர் இந்த மாதிரி எல்லாம் விட்டுங்க உங்க பேரெல்லாம் கெட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொஞ்சம் ஏதாச்சும் சொன்னார் பாசந்தான் பேரு கெட்டுதான் போகும் அவன் வழியில நான் போனோம்னா ஏன் பேரு கே அவனை திருத்த வேண்டும் என்றால் என் பேர் எப்படியே கட்டிகள் அவரை வந்தார் ஒரு மணி நேரம் ஆன பிற்பாடு அவனை பற்றி போகும்போது என்ன செய்யறாரு ஆக அவன் மோசமான ஆனாலும் கூட அவனால இவ்வளவு பெரிய தத்துவத்தை நான் தெரிந்து கொள்ள முகி நிறை வந்து நான் போயிட்டாரு அதனால எத்தனையோ படைகள் செய்வதை திருத்தணும்னு நினைக்கிறேன் நீங்கள் சொல்ற மாதிரி படைகளெல்லாம் எல்லாம் வருது இருந்தாலும் படை கொண்டவனை நாங்க அடிக்கிறோம் உதைக்கிறோம் ஆனா என்ன சொன்னால இன்னைக்கு எந்த நிலைகளை எனக்கு உணச்சிருங்க எனக்கு ஒரு பெரிய பாச்சுங்க அவன் நல்லா இருக்கட்டும் நான் முதல்ல அவனை வெண்டான்னு சொன்னவரு அவனுக்கு புரிய திருந்தணும் இங்க இருந்து அவன் தர முடியுது நான் இங்க இருந்து கேட்ட உடனே வேண்டிய அந்த எண்ணம் வருவேன் இப்ப இதுக்கு அதுக்கு உண்டான விசேஷம் என்ன இதுதான் மட்டுமே நாம அறிதல் என்ற நிலைகள்ல இது வரும் ஆக அவருக்கு எல்லாம் வசதியை கொடுக்குறோம் சாமி அவருக்கு இடம் கொடுக்குறாரு என்ப்ப இது மாதிரி தப்புன்னு இல்லைங்க அப்படின்னு சாக்கு கொள்ளி தப்பலாம் இல்லையா ஆக அவர் பெற வேண்டும் என்று விரும்பவில்லை பொருளைத்தான் நாடினார் ஆக தனக்குள் என்ன அவருடைய உணர்வை கொள்ள முடியவில்லை ஆக நாம எத்தனையோ சொன்னோம் எத்தனையோ உதவி செய்தோம் அவங்க என்ன அவங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன சின்ன செய்த உங்க பொறுப்புலையும் இந்த காசை நாங்க அனுப்புறோம் அவனை கூட வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்னமோ அனுப்புனாங்க போதும் இத வாங்கி கிடைக்க அட்வான்ஸ் கொடுக்கானா இதுக்கு கிடைக்கே அட்வான்ஸ் கொடுத்தான் எங்க இதை விட்டு ஊர் போட்டு போயிட்டான் அவன் தம்பிக்காரன்னா யாரை இங்க வந்தாங்க அந்த ஒண்ணு இந்த மாதிரி ஆச்சுங்களே அப்படின்னு சொல்லி சொல்றேன் காரணம் வந்தோர் அதனுடைய உணர்வு இயக்கம் எதுவோ அது பதிவாகின்றது ஆக இந்த உணர்வின் தன்மை கொண்டு மந்திரம் எப்படியான்னு கேட்டு அந்த நோக்கம் அங்கதான் இருக்கும் மந்திரத்துடைய செயலை கேட்க வேண்டும் என்றால் அது ஆள பயின்றிருக்குன்னு அர்த்தம் ஆகவே அதன் மேல எண்ணத்தை கொண்டு விவரத்தை தெரிந்த அதுதான் வளரும் ஆக இது வந்து விடுபடுவது எப்படின்னு கேட்டால் விடுபடும் உணர்வுகள் வரும் சொல்றீங்களா இதைத்தான் உணர்வுகள் கேட்கறியும் உணர்வு ஏன் கஷ்டமா இருக்குன்னு கேட்டோம் தான் அந்த கஷ்டத்தை வளர்க்க உதவும் ஆக கஷத்தை நீங்க வேண்டுமே என்றால் கஷத்தை நீக்க உணர்வு விடையும் ஆக கேட்டு உணர்வு உணர்வின் தன்னை கொண்டு எதுவோ தான் ஜீவியில நீ என்னைகள் தாய் அருவாயினு என் கஷ்டம் என்னையே விட்டு போக மாட்டேங்குதே அது வந்துடும் நான் இந்த மனித வாழ்க்கையில் மீள முடியுமா சந்தேகம் ஆக மீள முடியாது முடியாதுங்கிற வலு இழந்து விட்டால் மீள முடியும் நிலைகள் வராது ஆக மீள வேண்டும் என்ற எண்ணத்தை வலு கொண்டால் அந்த எண்ணம் அது வாக்கின் தன்மை கொண்டு பரி செய்தால் அங்கே வளர முடியும் பெரும்பகுதியானவர்கள் இப்ப இந்த கேள்வியிலிருந்து நீங்க தெரிந்து கொள்ளலாம் அறிந்து கொண்டார்கள் தன் உணர்வுடைய கஷ்டங்கள் இது எப்படி ஆச்சு என்ன ஆச்சின்னு கேட்கின்றார்கள் ஆக இந்த உணர்வின் தன்மை எப்படி ஆகின்றது என்று பல முறை சொல்லியிருக்கின்றேன் இது அவருக்குள் பதிவாகவில்லை என்றுதான் பொருள் ஆக இதை நான் மேற்கொண்டு செல்லும் மார்க்கங்களும் இது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் அதிலே நாம் செல்லும் மாற்றங்கள் எப்படி என்றால் அது பதிவாகும்